ஹலோ கைஸ், இன்றைக்கி வச்சுக்கலாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேஜெட் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருக்காங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இருக்கலாம் நம்ம கையில் இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு விதமாக டூ செவன் யூஸ் பண்ணலாம். அப்போ தான் அவங்க நம்ப முடியுதா? கண்டிப்பாக அப்படிதாங்க. வாங்க என்னென்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான நைஃப்புங்க. பாருங்கள், நல்லா செம்ம ஷார்ப்பாக இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இதை வந்து ரம்பம் போல் இருக்குங்க. ஆனால் இது தேய்ச்சிக்கலாம், ஷார்ப் படுத்திக்கலாம், அந்த மாதிரி சைடெலாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், அழகாக சின்ன சின்ன மரம் அந்த மாதிரி அறக்கலாங்க. அதை வச்சு முள்ளு முள்ளாக இருக்குது, ரொம்ப ரொம்ப முள்ளு தான் இருக்குது, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கொரடுங்க. பாருங்கள், ஒரு அழகான கொரடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்ஸர், சிஸ்ஸர் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே திருப்பி ஒரு ஓப்பனருங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னு அழகாக ஏதாச்சும் பாட்டில் ஏதாச்சும் திறக்கலாம் வச்சு. அதுக்கடுத்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இதுவும் விதமான ஓப்பனர் தான். பட் இது எதுக்குன்னு தெரில எனக்கு. இதை வச்சு என்ன திறக்கலாம் அப்படின்னு தெரில. ரெண்டு ஓப்பனர் கொடுத்துட்டாங்க, ரெண்டு விதமான ஓப்பனர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவருங்க, நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்க்ரூ ட்ரைவரு. ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம் ஸ்க்ரூ ட்ரைவரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் இது விதமான ஸ்க்ரூ ட்ரைவர் தான். ஐயோ, இது பட்டையாக கொடுத்துருக்காங்க, இது கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குங்க. பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இது வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க, இது பட்டையாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாருங்கள், இது ஒரு குட்டி நைப்பு. இதுவும் ஒரு விதமான ஓப்பனர். இது என்ன ஓப்பனர் தெரியுமாங்க? ஒரு இந்த பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா மரத்தை வச்சு தக்கையை வச்சு அடிச்சிருப்பாங்க தெரியுமா, அதெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கான ஓப்பனர் தான் இது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பதினோரு விதமாக இருக்குது. நீங்களே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினோரு கேஜெட் இருக்குங்க இந்த இதில். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.